Hi friends, big பாஸில் ஃபேமிலி டாஸ்க் முடிஞ்ச உடனே ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து திவ்யாவுக்கு வந்து டீம் பியில் இருக்கிறதுக்கு பிடிக்கல. அதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ருதீன், வினோத், திவ்யா, பார்வதி தான் இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவுக்கு ஏழ்ரைங்கெல்லாம் ஒன்றா விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே சண்டை போட்டுட்டு ஏதோ விருப்பமே இல்லாமல் போயிட்டு ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீம் பி இவங்களது தோற்று போச்சு. தோற்று போனதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி சொன்ன ஒரு ஆன்சரும் திவ்யா சொன்ன ஒரு ஆன்சருன்ற மாதிரி வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதனால் பார்வதி வந்து என்ன சொன்னாங்க, திவ்யாவால் தான் வந்து ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி சொன்னாங்க. அதுக்கு திவ்யா வந்து என்ன சொன்னாங்க, பார்வதி சொன்ன ஒரு வார்த்தைனால்தான் வந்து நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து திவ்யா வந்து பார்வதியை வந்து பாடி ஷேமிங் பண்ணி ரொம்பவே வந்து பார்வதியை வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணாங்க. அதுக்கு பார்வதி என்ன பண்ணாங்க, தேவையில்லாத பண்ணாத, பார்க்குறதுக்கே ரொம்ப கிரிஞ்சியாக இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொன்னாங்க. அதுக்கு திவ்யா என்ன பண்ணாங்க, உன்னால் தான் மட்டும்தான் டீம் தோற்றுது, இதுக்கு ரீசன் நாங்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து பேசிக்கிட்டு ரொம்பவே பாடி ஷேமிங் பண்ணாங்க பார்வதியை பார்த்து. அதில் பக்கத்தில் கனி உக்காந்துட்டு இவங்க பண்ணுற பாடி ஷேமிங்க்கெலாம் வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி தான், நீங்கள் அப்படி தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கனி வந்து ரொம்பவே திவ்யாவை ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. திவ்யா வந்து ரீசன் வந்து தலை கிட்ட கம்ருதீன் கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு திவ்யா இவங்க பார்வதி வந்து எது வந்தாலும் எங்ககிட்ட நீங்கள் சொல்லலாமே அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி சொன்னாங்க. அதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க, நான் சொல்கிறது உங்கள்கிட்ட சொல்லி முடிச்சிட்டேன், நான் தலைக்கிட்ட வந்து அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து மென்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத திவ்யா வந்து பாட்டு பாடினாங்க, குள்ள நரி அப்படின்றதெல்லாம் அது நான் இல்லை நீ தான் அப்படின்ற மாதிரி திவ்யா சொன்னாங்க. வித்தின் செகண்டு யோசிக்காமல் என்னை பார்த்து நீ பயந்துட்ட, என்ன திவ்யான்னா பயம் அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட சொன்னாங்க. திவ்யா யார் எனக்கு உன்னை பார்த்து பயமா அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து திவ்யா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு திவ்யா வந்து அதுக்கப்புறம் பேசவே இல்லை. பார்வதி பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் திவ்யா ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அப்படியே அமைதியாகிட்டு அடுத்தவங்க கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு கனி என்ன சொன்னாங்க, நீங்கள் எனக்கு முதல்ல காஃபி கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் எங்கன்னா நின்று சண்டை போட்டுட்டு கிடங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கம்ருதீன் வந்து சரி வேண்டாம் விட்டுடுங்க, இனி சண்டை வேண்டாம், தோற்றது தோற்றதாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு பார்வதியும் திவ்யாவையும் அமைதி பண்ண சொல்லிவிட்டு கம்ருதீன் அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.